ஹாய்ங்க, நான் இன்றைக்கி ஊட்டியில் இருக்கேன். ஊட்டியில் எல்கில் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபேமஸான முருகன் டெம்பிள் இருக்குது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. நாம் குன்னூர் வழியாக வந்தோம் அப்படின்னா ஐ ஃபவுண்டேஷனை ஒட்டின ரோடுங்க. அதுக்கப்புறம் ஏடிசி வழியாகவும் வரலாம். இன்னொரு ரோடு பார்த்திங்கன்னா ரோஸ் கார்டன்லேருந்து வரலாம். எப்படி பார்த்தாலும் எல்லாமே ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். எப்படி வந்தாலும் நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்ச் காமிச்சேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்ம இப்படி உள்ளே வரணும். போகிற வழியெல்லாம் ரொம்ப நேச்சுரலாக ரெண்டு பக்கமும் டீ எஸ்டேட்டுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச இடம்னே சொல்லலாம். சுற்றிலும் மலைகள், அதுக்கு நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோயிலுக்கு நிறைய பேர் வந்து போவாங்க. ஆனால் நான் வந்த டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமுங்க. இந்த டைமில் அதிகமாக யாரும் இல்லை. நாம் ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போய்க்கலாம். ஸ்டெப்ஸில் மேலே போக முடியாதவங்க ரோடு வழியாக கூட மேலே போய்க்கலாங்க. அதை நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இந்த படிகள் பார்த்திங்கன்னா 108 படிகள் இருக்குது. இந்த கோயிலோட பெரிய ஹைலைட் என்ன தெரியுங்களா? 40 அடியில் பெரிய முருகர் சிலை இருக்குங்க. மலேசியா முருகர் சிலையை பார்த்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சுற்றிலும் நேச்சர், அமைதியான இடம், அந்த இடத்துல ஒரு கோயில். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துட்டு போகும்போது நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி லக்கிலி யாரும் இல்லை, அதனால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருந்தது. கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால் சின்ன சின்ன ஒர்க் போயிட்டுருக்கு. இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்னோடய சொந்த ஊர் கூடலூருங்க. நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். இங்கேருந்து 2 hours 50 கிலோமீட்டர்ஸுங்க. ஊட்டியை தாண்டி தான் கூடலூருக்கு போகணும். நான் நிறைய வாட்டி இந்த பக்கம் போகும்போது இந்த கோயிலை கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா தெரிஞ்சது அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக அடுத்த டைம் டூர் வரும்போது இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவீங்க இல்லையா? அதனால தான் இன்றைக்கி தான் இந்த கோயிலை உங்களுக்கு காட்ட முடிஞ்சதுங்க. 40 அடி உயரமான முருகர் சிலையை காட்டுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு பின்னாடியெல்லாம் அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணேன். மேலே வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுத்தேங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய மலை, அந்த மலைக்கு மேலே இந்த கோயில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஊட்டியே அப்படியே ஃபுல்லாக தெரியும் இங்கே நின்று பார்த்தோம்னா. இப்போது முருகர் சிலையும் உங்களுக்கு காட்டுறேங்க. இதுதாங்க இந்த மலேசியாவில் பார்த்த மாதிரியே முருகர் சிலை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லைங்களா? முருகர் தலைக்கு மேலே வானத்தில் ஒரு ஆஃப் மூன் தெரியுது பாருங்கள். இதெல்லாமே ஒரு ஒரு சிம்பிள் தான். கோயிலில் வேலை நடந்துட்டுருக்கிறதுனால இப்போத்துக்கு லாக்கில் இருக்குது, யாருமே இல்லை. ஆனாலும் முருகருடைய அருள் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு தான் எடுத்துக்கணும்.
இங்கே எந்த சவுண்டுமே இல்லைங்க. எந்த ஒரு பொல்யூஷனோ இல்லை வண்டி வாகனங்களோட சவுண்டோ எதுவுமே இல்லை. இங்கே மேக்ஸிமம் வேலை நடந்துட்டுருக்கிறதுனால இதெல்லாம் லாக்கில் இருக்குங்க. இங்கே எல்லா சாமி சந்நிதியும் இருக்குது. கன்னிமார் தெய்வங்கள், பத்ரகாளி, சிவன் சந்நிதி, அதுக்கப்புறம் பைரவர், விநாயகர். இந்த ஸ்டெப்ஸ் வழியாக அப்படியே நான் மேலே போய் காட்டுறேன். வெறும் காக்கா குருவியோட சத்தம்தான் கேட்குது. அமைதியை தேடி வரணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைதியாக இருக்குது. ஒரு பெரிய மலைகளுக்கு நடுவில் தான் இந்த கோயில் அமைச்சிருக்கிறாங்க. இந்த முருகர் கோயிலை நான் தெளிவாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு தெளிவாக வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். நாம் இப்படியே சுற்றி வந்துட்டோம். இப்போ நம்ம கீழே போய்க்கலாம். கீழே போயிட்டுங்க ஸ்டெப்ஸ் ஏறாமல் ரோடு வழியாக எப்படி மேலே கோயிலுக்கு வர்றதுங்கிறத காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த வழியாக தான் நாம் இப்போ போக போகிறோம். அதனால நான் அந்த வழியை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் கீழே வந்துட்டேங்க.
அந்த ரோடு வழியாக வரணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ்லேருந்து நம்ம மேலே வந்தோம் பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸில் ஏறாமல் இந்த ரோடு வழியாகவே அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னா அந்த கார் நிற்கிது பாருங்கள், இங்கே வந்து சேரும். நம்ம இப்படியே கோயிலுக்குள்ளே வந்துக்கலாம். போகும்போது இந்த வழியாக தான் நாம் கீழே இறங்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இப்போது சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து ரோடு வழியாக கீழே போய்க்கலாம்.
இது வந்து மலையோடைய எண்டுங்க. இதுக்கப்புறம் ரோடு கிடையாது. நம்ம வந்த வழியாகவே தான் இப்படியே கீழே போகணும்.
இப்படியே கீழே வந்துட்டோம் பாருங்கள். நம்ம இப்போ இந்த ஸ்டெப்ஸில் ஏறின வழி வந்துருச்சு. இந்த கோயிலை உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சி காமிச்சிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.